Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்க எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். இன்னைக்கு உங்களோட நான் வந்து ஒரு அருமையான தகவல் பகிர்ந்துக்க போறேன். கடந்த ஒரு மாசம், கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிருக்கலாம், பாபாவோட துவாரகாமாயி அந்த போஸ், அவர் அமர்ந்த போஸ்க்கான சிறப்பு விஷயங்கள் என்ன அப்படிங்கறது ரெண்டு பகுதியாக உங்களோட பகிர்ந்துட்டேன். இன்னைக்கு பாபா துணிக்கு முன்னாடி ஏன் அந்த மாதிரி கையை வந்து கன்னத்துல வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கான சிக்னிபிகன்ஸ் என்ன, அதோட தாத்பரியம் என்ன அப்படிங்கறது நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். இப்போ உங்ககிட்ட காட்டப்படக்கூடிய இந்த சாய்பாபாவின் புகைப்படம் அவர் ஸ்தூல தேகத்தில் இருக்கும்போது எடுக்கப்பட்டது. அதாவது பாபா ஷிரடியில் இருக்கும்போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். இதுவே பாபாவுக்கு எடுக்கப்பட்ட முதல் புகைப்படம் ஆகும். இந்த படம் உலகமெங்கும் இருக்கும் சாய் பக்தர்களின் அத்தனை பேரோட வீடுகளில் கண்டிப்பாக நீங்க பார்க்க முடியும். காஷிநாத் கிருஷ்ணாஜி கோடே அப்படிங்கிறவர் வந்து பூனாவை சேர்ந்தவர், சிறந்த ஒரு போட்டோகிராஃபர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாவது அந்த ஆண்டு பாபாவின் ஆஹ் ரொம்ப வந்து ஒரு சிறந்த பக்தரான பாலாராம் ஷிம்பிக்கு மனசுல என்ன தோணி தோணினதுன்னா, பாபா வந்து இந்த மாதிரி அமர்ந்து அதாவது துணிக்கு முன்னாடி அமர்ந்து இருக்கிற போது எடுக்க ஒரு போட்டோ எடுக்கணும், இந்த போட்டோ வந்து எல்லாருக்கும் போய் சேர்க்கணும், முதல்ல தன் வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிறது ஆசைப்பட்டுதான் அவர் என்ன பண்ணாரு, இந்த காஷிநாத் கிருஷ்ணாஜி கோடே அப்படிங்கிறவர் வந்து ஷிரடிக்கு அழைத்து வந்தார். பாபாவோட அனுமதியை பெற்று இந்த போட்டோ எடுக்கப்பட்டது. இந்த போட்டோ எடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் இந்த போட்டோவோட முதி முதல் பதிவு வந்து இவருக்கு தான் கொடுக்கப்பட்டது. அதாவது நம்ம பாலாராம் ஷிம்பிக்கு தான் கொடுக்கப்பட்டது. பாபா இந்த புகைப்படத்தில் பாத்தீங்கன்னா ஒரு காலை வந்து இப்படி மடிச்சு வச்சு உக்காந்த மாதிரி இருப்பாரு. துணியை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் அவரோட கண்கள். அவரோட வலது கை வந்து அவர் கன்னத்துக்கிட்ட இருக்கும். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படிங்கறது நம்ம வந்து கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா, பாபா வந்து ஒன்று ஆழ்ந்த சிந்தனைன்னு இருக்காரு, இல்ல செவி கொடுத்து எல்லாரோடைய துன்பங்கள், கஷ்டங்கள், அவங்களுடைய மன வருத்தங்கள், வேதனைகள் கேட்கறதுக்காக தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறதும் ஒரு அதுக்கான ஒரு அர்த்தமாகும். மற்றொன்றது என்ன அப்படின்னா, துணுவை துணியை பார்த்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய பாபா என்ன செய்யறாருன்னா, இந்த கையை காது கிட்ட வச்சு எல்லா கஷ்டங்களையும் கேட்டுட்டு துணிக்குள்ள எல்லாத்தையும் அர்ப்பணிக்கிறாரு. எந்த ஒரு பொருளுமே வந்து நெருப்போட சம்பந்தப்பட்டு நெருப்புக்குள்ள போச்சுன்னா அதோட மொத்த உருவமே வந்து மாறி போயிடும். அதே மாதிரி பாபாவோட என்ன பாபா என்ன பண்ணாருன்னா, தன் பக்தர்களோட கஷ்டங்களை அப்படியே வந்து இந்த துணிக்குள்ள போட்டு பொசுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் அதையே கூர்ந்து பார்த்துக்கிட்டு இருப்பார். பல பேர் சொல்லியிருப்பாங்க, காலையில வந்து பாபா ரொம்ப நேரம் வந்து பா எழுந்து காலையில துணியை தான் ரொம்ப நேரம் உட்காந்து பார்ப்பாரு. அப்போ ராத்திரி வந்து அவர் எங்கெல்லாமோ சஞ்சாரம் பண்ணிட்டு வருவார். அதாவது உலகம் ஃபுல்லா சுத்திட்டு வருவார். அப்போ எத்தனையோ பாபா பக்தர்கள் வந்து க நிறைய கஷ்டங்கள் துன்பங்களுக்கு ஆளாயிருப்பாங்க. அதெல்லாம் மனசுல வச்சுட்டு காலம்பரை ஏந்த உடனே அந்த துணி முன்னாடி உட்கார்ந்து ஒவ்வொருத்தரையும் தன்னோட மனசுல நினைச்சுக்கிட்டு இவங்க கஷ்டங்களை வந்து இந்த துணியில நீ வந்து சாம்பலா ஆக்கிடு, அதை பொசுக்கிடு அப்படிங்கிறது பாபா வந்து ஒரு ப்ரேயர் பண்ணுவாரு அப்படிங்கிறது நான் ஒரு இடத்துல படிச்சிருக்கேன். இது பாபா தினசரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இந்த வந்து ஒரு சிறப்பான முத்திரை. ஏன் இது முத்திரை அப்படின்னு சொன்னோம்னா, வேற எங்கேயுமே பாபா இந்த மாதிரி ஒரு போஸ்ட்ல வந்து உட்காரவே மாட்டாரு. துணிக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்தா மட்டும்தான் பாபா இந்த மாதிரி கையை வந்து கன்னத்துக்கிட்ட வச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு ஒரு சிந்தனையோட மனசுல வந்து ஒரு ஆழ்ந்த ஒரு அவர் யா எதுலேயுமே அவரோட கவனம் இருக்காது. அக்கம் பக்கத்துல ஆஹ் சிந்தனை சிந்தனை நிறைந்த ஒரு அந்த ஃபேஸ்ல வந்து அதெல்லாம் நல்லா தெரியும். அதே போல என்ன இன்னொரு விஷயம்னா, யாரோ அவர்கிட்ட பேசுற மாதிரியும் அதை ரொம்ப கவனமாக அவர் கேட்டுக்கொண்டு இருக்கிறா போது போலையும் நமக்கு வந்து தோணும். பாபாவோட அந்த முகபாவங்கள் ரொம்ப மௌனமாவே இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும் அவருக்கு. ஏன்னா மௌனமா இருக்கும் போதுதான் பல முடிவுகளும் எடுக்க முடியும், பல பேரோட துன்பங்களையும் கேட்க முடியும். இது எல்லாமே பாபா அந்த துணிக்கு முன்னாடி உட்கார்ந்து செஞ்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாவது வருஷம் ஷிம்பி பாலாராம் ஷிம்பிக்கு வந்து இந்த பாபாவின் புகைப்படம், மிக அரிதான ஒரு புகைப்படம் கிடைச்சது. அவரே ஆசைப்பட்டு இதை வர வச்சுக்கிட்டார் தனக்கு. ஆனா பாபாவின் மகா சமாதி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் வருஷத்துக்கு பிறகு அவரோட பொருளாதார நிலைமை வந்து ரொம்பவே மோசமா போயிடுச்சு. அப்போ அவருக்கு என்ன ஆச்சுன்னா, இந்த புகைப்படத்தை பணத்துக்காக விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அப்போ ரொம்ப மன வருத்தத்தோட அவர் என்ன செஞ்சாரு, அந்த படத்தை தாமோதர் சாவல்ராம் ராஸ் ராசனை அப்படிங்கிறவர், அவரோட மற்றொரு பேர் நம்ம எல்லாருக்கும் அறிமுகமான பேர் வந்து தாமு அண்ணா ராசனை அப்படிங்கிறவர், அந்த குடும்பத்தினருக்கு இந்த படத்தை வித்தார். இப்போ இந்த ஒரிஜினல், அதாவது இந்த முதலாவதாக எடுத்தப்பட்ட ஆஹ் புகைப்படம் ராசனையின் வீட்டில் அகமது நகரில் ரொம்ப அருமையா அவங்களோட பூஜை அறையில் இருக்கிறது. அவரோட சந்ததியினர்கள், ராசனையோட சந்ததியினர்கள் வந்து இப்போ அதை ரொம்ப பூஜை ரூம்ல வச்சு ரொம்ப அருமையா வழிபாட்டு பண்ணிட்டு பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்தை வந்து நம்ம உத்து பார்த்தோமே ஆனால் பாபாவின் வெளி தோற்றம் ஹிந்துவாகவும் இஸ்லாமியராகவும் தெரிகிறது. அதாவது ரெண்டும் கலந்த கலவையா இருக்கும். இதுதான் அதுதான் அப்படிங்கிறது யாராலையுமே ஊர்ஜிதமா சொல்ல முடியாது.
பாபா அமர்ந்த இடத்துக்கு பின், அந்த இடத்தின் பின்னால் பின்புறத்தில் பார்த்தோம்னா அங்க ஒரு பானை இருக்கு. அந்த வந்து பானையில தண்ணீர் இருக்கு. ஒரு தீக்குச்சி, ஒன்னோ ரெண்டோ தீக்குச்சிகள் கூட அந்த பக்கத்துல வந்து கடந்தது. இது வந்து அந்த எப்படி இது எதுக்கு இது வந்து டிஸ்கிரைப் பண்றேன் அப்படின்னா, யதார்த்தமா எடுத்த ஒரு போட்டோ. எப்படி பாபா உட்கார்ந்தாரோ அவரை வந்து போட்டோ போஸ்ட் கொடு, இதெல்லாத்தையும் கிளியர் பண்ணு, அதெல்லாம் கிளீன் பண்ணு, அதெல்லாம் இல்லை, எப்படி உட்கார்ந்து இருந்தாரோ அப்படியே அந்த போட்டோ எடுக்கப்பட்டது. ஸோ இது இன்னும் ஒரு தத்ரூபமான ஒரு விஷயம். பாபா இருக்கிறது இருக்கிறபடியே எடுத்த ஒரு புகைப்படம். அதுக்காக தான் இந்த டீட்டெயில்லாம் சொல்லப்படுகிறது. பாபா வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு பாடம் நமக்கு வந்து சொல்லி கொடுக்குறாரு. இந்த ஒரு துணி முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கார்ல, இதுக்கு எதா அதுனா அது என்னன்னா, துணிக்குள்ள போடப்படும் எந்த ஒரு பொருளுமே தன்னோட ஒரிஜினல் ஃபார்ம், அதாவது சுய ரூபத்தை வந்து அதுக்கு மறைஞ்சு போயிடும். இப்போ இந்த உடல் வந்து நமக்கு நம்ம இறந்ததுக்கு பிறகு இதை எரிக்கும் போது இந்த உடல் உடலாக இருக்காது, சாம்பலாக தான் மாறும். இதை வந்து ரொம்ப நாசூக்காக மனிதருக்கு எடுத்து சொல்லி, உங்க நீ உங்களுக்கும் இதேதான் நேரும், நீங்களும் வந்து மாயமோகம் அந்த உலகத்திலேயே வாழ்ந்துகிட்டே இருந்தீங்கனாலும் இறந்ததுக்கு பிறகு இந்த ஒரு பிடி சாம்பல் மட்டுமே. அதனால நீங்க வந்து தெய்வ சிந்தனையிலே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கதி, சத்கதி உண்டாகும். இல்லைன்னா மேலும் மேலும் மறுபடியும் ஒரு பிறப்பும் இறப்பும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதை வந்து ரொம்ப சூக்ஷ்மமா பாபா வந்து நமக்கு எடுத்து சொல்லிட்டு, அதுவும் தவிர நமக்கு உதியே வந்து பிரசாதமாக கொடுத்தாரு. இந்த உதி பிரசாதம் பாத்தீங்கன்னா பல நோய்களை தீர்க்கக்கூடிய சக்தி உள்ளது. ஏன்னா இது பாபாவோட ஸ்பரிசம் பட்ட ஒரு உதி. ரெண்டாவது என்னன்னா, நமக்கு வந்து பல விஷயங்களை உணர்த்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மருந்துன்னு நினைக்கலாம். ஏன்னா இதுதான் உன்னோட வாழ்க்கையோட சத்தியம். நீ வந்து எப்பவுமே நிரந்தரமா இந்த உடலோட இந்த ஆரோக்கியத்தோட இருக்க மாட்டே. இதுக்கப்புறம் மரணம் அப்படிங்கிறது நிச்சயம். இந்த மரணத்தும் போது ஒன்றுமே நீ மிச்சம் இருக்காது. அதனால இப்போவே வந்து சொந்த அந்த நமக்கு என்னெல்லாம் அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கோ, என்னெல்லாம் நம்ம வந்து எவ்வளோ வைராக்கியமா நம்ம இருக்க முடியுமோ, நம்ம மனசுக்குள்ள, நம்ம உடலுக்குள்ள, நம்ம எண்ணங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா தீய குணங்கள் எல்லாத்தையும் வந்து ஒன்னா விட்டுட்டு தெய்வத்தை நோக்கி நம்ம பயணம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய கடைசி காலம் வந்து ரொம்ப நல்ல ஒரு சிறப்பான விஷயமாக அமையும். ரெண்டாவது, பாபா கிட்ட போறதுக்கான ஒரு சுலபமான மார்க்கம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த பாபா துணி முன்னாடி உட்காந்து இவ்வளோ ஆழ்ந்து உட்காந்து சிந்தனையில உட்கார்ந்த மாதிரி இருக்காரு. ஆனா நம்ம கத்துக்க வேண்டியது ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்கு. ஓம் சாய்ராம்.